ஏ பிங்கி, வந்துட்டியா? நானும் பப்பும் உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கே நீ வராமல் போயிடுவேன்னு பயந்துட்டோம். ஆமாம் பிங்கி. நிஷா, நீ வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டல, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகலாம் விளையாடிட்டு. நம்ம நம்ம கிராமத்து பக்கத்தில் இருக்குல்ல, அந்த காட்டு பக்கத்துக்கும் நம்ம கிராமத்துக்கும் நடுவில் ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே விளையாட போகலாம் நிஷா இன்னைக்கு. ஆ, அங்கேயா பிங்கி? எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க. ஏ நிஷா, உங்கள் வீட்லேயும் திட்டுவாங்க தானே? ஆமாண்டா பப்பு, எங்கள் அம்மாவும் திட்டுவாங்க. என்ன இந்த பிங்கி திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறா? ஹாஹா, நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அந்த காட்டு போகிற தான் விளையாட போகிறேன், பிடிச்சவங்க வாங்க. ஏ நிஷா, வா நிஷா, நாமளும் பயந்துட்டே இருக்கோம். வா, இன்னைக்கு பிங்கி கூட போய் விளையாடி பார்க்கலாம். சரி பிங்கி, நானும் பப்பும் வரோம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடலாம். Come let's go friends. நாம எங்க போறோம்? நம்ம காட்டுக்கு, நம்ம காட்டுக்கு. ஆமா, நம்ம நம்ம காட்டுக்கு விளையாட போறோம். ஏ நிஷா, பிங்கி, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம இங்கேயே விளையாடலாம். ஏ பப்பு, இந்த இடம் ஓகே தான். சரி, இங்கே கொஞ்சம் க்ளீனாக இருக்கு, நம்ம இங்கேயே விளையாடலாம். இங்கே ஏதோ சலசலப்பாக சத்தம் கேட்குது. இது கொஞ்சம் காட்டு பகுதி தானே, அப்படி தான் சத்தம் கேட்கும். மரம் செடி கொடிலாம் இருக்கு. ஆமாம், அதனால தான் எங்கள் அம்மா இங்கெல்லாம் போகக்கூடாது, வந்தால் தொலைஞ்சு போயிடுவோம்னு சொல்லுவாங்க. நம்ம பிங்கி தான் தைரியசாலியாச்சே, அவள் பார்த்துப்பா. அவள் தான் அவங்க அம்மாகிட்ட சொல்லிட்டு வந்திருக்காள்ல. யார்கிட்ட? இந்த பப்பு கிட்டியா? பவுலிங்கில் நான் யார் தெரியுமா? போதும் போதும், பால் போடு, விளையாடலாம். ஏ பிங்கி அவுட்டு, நான் பால் கேட்ச் பிடிச்சிட்டேன். நான் அவுட் ஆயிட்டேன். சரி பாப்பு, அந்த பாலை என்கிட்ட கொடு. ஏ பிங்கி பாப்பு, நான் அப்பயே சொன்னல ஏதோ சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க, ஒரு மான் இருக்கு. அது ஏதோ ஒரே இடத்துலயே இருந்து ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி தெரியுது. வாங்க போய் பார்க்கலாம். ஏ பிங்கி பப்பு, பார்த்தீங்களா? மானுக்கு என்னாச்சுன்னு தெரியல, மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நிஷா, சரி நீ மானுக்கு என்னாச்சுன்னு போய் பாரு. நான் இங்கே பக்கத்தில் யாராவது ஹெல்ப்பை கூட்டிகிட்டு வரேன்.
அச்சச்சோ, இதுதான் அந்த தம்பி சொன்னமானா? அது மயக்கம் போட்டு தான் விழுந்திருக்கு. இதுலயே சிக்கி இருக்கு, தப்பிச்சு வந்து விழுந்திருக்கு.
தாத்தா, இந்த மானை காப்பாற்றிடலாம்ல?
ஆமா, அது மயக்கம் போட்டு தான் விழுந்திருக்கு. காப்பாத்திடலாம் கண்டிப்பா. இங்க பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு, கூட்டிட்டு போயிடலாம்.
சரிங்க தாத்தா, நான் உடனே பப்பு கூப்பிட்றேன். நம்ம உடனே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். ஏ பப்பு, எங்கடா போன?
ஓ, சின்ன பசங்களா, நீங்கள் தான் அந்த மானை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்ததா?
ஆமாம் டாக்டர், நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, அதான் பயந்துட்டோம்.
பயப்பட ஒன்றும் இல்லை, அந்த மானு பொழைச்சிருச்சு. சரியா? சரி, அந்த மானை கூட்டிகிட்டு போங்க. இது மாதிரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்ல பழக்கம்.
இம்மண்ணில் வாழும் ஜீவராசிகளின் மீது அக்கறை காட்டுவது அறமாகும்.